Hi hello வணக்கம். இன்றைக்கு எங்களோட கேம் பிளாக்ல இருக்கிற மெயின் ஆக்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யணும், சூட மீனில் ஏதோ ஸ்பெஷலாக நின்றுட்டு நின்று கிச்சனுக்குள்ளே சமைக்கிறேன். நான் சும்மா இருந்தேன்னா அப்போ ஒரு வீடியோ எடுப்போம்ன்ட்டு வாரன், வாங்க போய் எடுப்போம். இங்கே நிற்கிறீனம், அடுப்பில் சமைக்க போகிறேன் நம்ம. ஹாய் மணி, என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்னைக்கு சூட மீன் ஸ்பெஷல்.
இன்றைக்கு தெரியும், அதனால தான் நீங்கள் சமைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுப்போம் பண்ணிட்டு வந்தேன்.
உங்களோட தொல்லையே இருக்கக்கூடாதுன்னு தான் தனியாக சமைக்க வந்தேன் நான். அப்படி கூட விடக்கூடாதுன்னு வந்துட்டீங்க நான் பின்னுக்கு.
சரி, ஒரு ஃபன் எடுப்போம். சூட மீன் வெட்டுறா புல்லாவின சூட மீன்லாம் ஸ்பெஷலோ? ஏ
சும்மா இந்த கேட்டு ஒரு ஆள் கேட்டது சூட மீன்ல சமைச்சு தர சொல்லி.
எனக்கு சூட மீன்
ஆறு
நான் தான்
எங்க ஐயோ என் அழகி கீர்த்தி,
மீன் ஆறு. ஐயோ, ஏன் அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி?
அதான் நான் நான் உண்டு.
நீங்க அழகியா? எனக்கு தெரியாம கேக்குறேன்.
மற்றாக்களுக்கு பெரிய மீன் தான் பிடிக்கும், ஆனால் இந்த பிள்ளைக்கு மட்டும் சூட மீன், சுவாப்பாறை மீன்.
எனக்கு தான் அப்படி சொல்லுங்க, அவங்களுக்கு ரெண்டு பேரும் சூட மீன் பிடிக்காதுண்டு.
என் ஃபேவரட்.
எனக்கு
எனக்கும் சூட மீன் ஃபேவரட் கருவாடு தான் அடுத்தது, அதுக்கு அப்புறம் தான் இறால் நண்டு.
ஆ, எனக்கு ஃபர்ஸ்ட் கருவாடு, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
எனக்கும் தான்.
அதுவும் கருவாடு கட்டா வேற, கருவாடு தலை இருக்கு.
நான் ஐயோ நீ
சொல்லும் போதுமே கருவாடு என்று சொல்லும் போதே வாயால் எச்சில் ஒரு மாதிரி என்னன்னா தண்டப்பாடாலேயே ஒரு
எனக்கும் தான்
எனக்கு என்ன
சூட மீன் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த வாழ்மையாகி பொறிக்கிறது என்னது? பாவலா வாழை
வாழை கருவாடு.
வாழைக்கருவாடு.
கருவாடு
வாழைக்கருவாடு வேறு லெவல்.
இன்னைக்கு இந்த ஆளுக்காக ஸ்பெஷலாக மசாலா செஞ்சு நான் மீன் பொரிக்கிறேன்.
நீங்கள் யாரப்பா? எனக்கு சூட மீன் புளிக்கறியும் புளி தீயலும் தான் பிடிக்கும். பால் சதியும் பிடிக்கும், பொரியலும் பிடிக்கும்.
இன்றைக்கு பால் சுதியை விட இன்றைக்கு நான் ஒரு ஸ்பெஷலாக ஒரு தீயல் வச்சு தரேன் பாருங்க.
அடுப்பில் செய்ய போகிறீங்களா?
ஓ
அடுப்புல செய்ய போறது இல்லை, நாங்கள் கூட சமைக்கிறதே அடுப்புல தான்.
அதை விட இன்றைக்கு மஞ்சட்டியில்
ஏன் அடுப்பில் சமைக்கிற நீங்கள்?
அடுப்புல சமைக்கிறது ஆரோக்கியமும் இருக்கு, டேஸ்ட்டும் அதிகம் இருக்கு.
அடுப்பில் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன மணி
ம் பாவம் அந்த கேஸ்.
ம்
ஐயோ
இனி இதோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இப்படியே ஊற வச்சா அது அப்படியே ஊதி அப்படியே
ம்
அது வந்து பார்க்கல.
அது மணக்காது. நான் சும்மா செஞ்சேன்.
அந்த கேஸ் அப்படியே பாவம் இருப்பார் எப்பயாவது நைட்லையும் அவசரம் தான் மற்றபடி இருந்தா. ஆனால் பறக்கிற லக்ஷ்மி உண்மையிலேயே அடுப்புல அதுவும் மஞ்சட்டியில சமைச்சாலாம் என்ன டேஸ்ட்.
பொம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டுல அடுப்புல சமைச்சு சாப்பிட்றது ஆரோக்கியம் இல்லை. பொம்பளை அது என்னது, அடுப்பு சிலித்தெறிஞ்சா பொம்பளை பிள்ளைகளோட வாழ்க்கை அவ்வளவு நல்லா இருக்குமாம்னு
ரெடி ஆயிட்டு உங்க மஞ்சள்
அப்பா
எங்களோட அம்மம்மா சொல்லியிருக்கா. அதனால நாங்க எப்பவுமே அடுப்புல தான் சமைப்போம்.
ஓகே,
திரும்ப திருப்பாதடி.
இங்க இங்க அப்படி வச்ச மஞ்சட்டி ஏன் கிட்டி மாத்தி நீங்க காட்டி இருக்கலாம்.
நெருப்பு
சமைக்க தெரியுமா? நான் அடுப்பு மூட்ட தெரியாது.
உண்மையாலுமே அடுப்பு மூட்டை தெரியாது. என்ன எனக்கு அடுப்பு மூட்டைன்னா பையன் சின்ன வயசுல இருந்து
அடுப்பங்கிற கொஞ்சம் கருப்பாத்தான் இருக்கும்.
சமைக்கிற அடுப்பு எப்பயுமே கருப்பா தான் இருக்கும். அது ஒன்றும் செய்யலாது.
அடுத்த சமைச்சா அப்படி ஒத்த கண்ணை மூடி கொண்டு கண் எரியும்.
இங்க கட்டிங் வேலையெல்லாம் நடக்குது.
இது என்னத்துக்கு மணி?
வெள்ளைக்கறியையும் கூட்டி வச்சுட்டு மீன் கறியையும் வெப்பம் முதலாவது.
ம் அடுப்புல சட்டி வச்சாச்சு.
ஓ, அதுக்கு சட்டி சூடாகட்டும்.
ஆச்சு.
கீர்த்தி ஆச்சுன்னு எனக்கும் தெரியும்.
ம்
இது சிம்பு
எண்ணெய் ஊத்துறதுக்கு தானே? அப்போ
சிம்பு போன பிடிக்க விட்டுட்டு உள்ளி பிடிக்க விட உன்னோட போன பிடி.
அந்த சட்டி இறக்குறேன்.
வேணாம் வேணாம். சரி, நீ உள்ளி அடி.
உள்ளே உரிச்சிருக்கா?
சிம்பு இது எந்த பிள்ளை சரி. முதல் எண்ணெயை ஊற்றுவோம். சரியே, தாளிக்கிறதுக்கு.
சட்டி ஹீட்டாக வேண்டும்.
அடுப்பு பற்றி வேணும்.
அடுத்தது முக்கியமான விஷயம் வெந்தயம்.
my favourite. ம்
எண்ணெய் ஹீட் ஆகட்டும் கொஞ்சம்.
ஆயிட்டு ஆயிட்டு.
ஆகவே இல்லை.
மஞ்சள் எவ்வளோ ஹீட்டா?
மஞ்சட்டி செல்லம், மஞ்சட்டி அவ்வளோ வேகமாக ஹீட் ஆகாதம்மா.
என்ன செய்றீங்க? இப்போ உள்ளிய நீங்க அப்படி குத்துற மாதிரி உள்ளி உங்களை குத்தினா என்ன நிலைமை?
அதனாலதான் அது உள்ளே குத்தாதெல்லாம் அது இருக்கு.
எப்பயுமே உள்ளி இடிச்சு தான் போடணும். ஏன்னா அதெல்லாம் அந்த வாசமே இருக்கு.
அப்பதான் வாசமும் டேஸ்ட்டும் வரும். பேஸ்ட் ஆகினா அப்படியே கறியோட போயிடும். நாங்கள் பேஸ்ட் ஆகியும் போடுறோம்னாங்க சில சில கறிக்கு. ஏன்னா
ம் இப்போ அந்த கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு, புடலங்காய் வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு வைப்போம். அதுக்கு உள்ளிய முழுசா போடணும். அது டேஸ்ட்.
அதே மாதிரி இறால் கறி, நண்டு, கனவாய்க்கெல்லாம்
ம்
கனவா இடிச்சு வச்சு
உள்ளி இடிச்சு போடணும்.
கீர்த்தி, ஒரு நாளைக்கு நண்டு சுக்காவும் நண்டு குழம்பும், இன்னொரு நாளைக்கு கனவா மைக்கறியும் செய்வோம்.
நீ அது பொரிஞ்சு வர,
பொரிஞ்சிட்டேன்.
அது பொரியல, இது பொரிஞ்சு பொண்ணுற கலருக்கு வரும்.
ஓ my God, வாசம் மூக்க துளைக்குது.
இங்கே நான் வைக்கிற கையில கண்ணூர் படக்கூடாது. இப்ப எங்கட வெங்காயம் பச்சை மிளகாய போடுவோம். இவங்க அப்படியே தாளிச்சு வரைக்கும் இப்ப தக்காளியை வெட்டிட்டு வருவோம்.
இங்கெல்லாம் புளி கரைகள் நடக்குது. அங்கே தக்காளி, நாங்கள் கறிக்கு எவ்வளோ தக்காளி போடுறோமோ அவ்வளோ கறி டேஸ்ட்டாக இருக்கும். என்ன
கண்டிப்பா கண்டிப்பா
புளிப்பா இருக்கு.
ம் புளிப்பும் டேஸ்ட்டும் வரும்.
எப்பயுமே மீன் கறி புளிப்பா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் அதுவும் சூட மீன் கறி புளிப்பாக இருந்தால் தான் வேறு லெவலு.
உம் நாங்க தக்காளி வெட்டியாச்சு.
இங்கால வதங்கள் நடக்குது. இப்போ தக்காளி அதுக்குள்ளே போகிறோம்.
இப்ப நாங்க தக்காளியை போடுவோம்.
தக்காளி இப்போ ஒவ்வொரு கறிக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக போடலாம். சில கறிக்கு நாங்கள் வெட்டி வெட்டி சுக்கா செய்ய சின்ன சின்னனா வெட்டுவோம். இதுக்கு ஏன் இவ்வளோ பெருசாண்டா இது கரைஞ்சிரும். இப்படியே இதுக்குள்ள போட்டு வதக்க மறையும், ம மசியும்.
கரை கரையக்கூடாது. எப்பயுமே மீன் கறிக்கு தக்காளி பழம் இருக்கணும். முடியாது அப்படி கட்டி, அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
எடுத்து சாப்பிடும்போது
எப்படி இருக்கணும்?
அப்படியே அந்த கரை தக்காளி கூட வதக்கிறோம்னா கரைஞ்சிரும். அது கரையக்கூடாது. அப்படியே கட்டியா இருந்தாதான் சாப்பிடும்போது செம்மையா இருக்கும்.
சரியா?
புளிய விடுவோம்.
தக்காளி பழம் இருந்துட்டா
சரியா? தக்காளி பழம் வதங்கினது காணும். இப்போ புளி விடுவோம்.
சில பேர் தக்காளி மட்டும் போடுவினோம், சில பேர் புளி விடுவினோம். நாங்கள் ரெண்டும் போடுவோம். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் புளிப்பா இருந்தால் தான் பிடிக்கும்.
நெருப்பு பறக்குது வாரம்.
நெருப்பு பறக்குதுன்னு பார்த்து பார்த்து எல்லாம் புளி விட இயலாது, வேகமாக விடணும்.
இப்போ பாலை விடுவோம். சரியா?
புளியை விட்டு கொஞ்சம் தலை பால் விடணும். இப்போ பால் விட்டாச்சு. நீ தூளையும் போட்டு கொதிக்க விட வேண்டியதான்.
தூள் மட்டுமா போடுறது?
ஆ இல்லை, எல்லாம் போகிறது தூள் விட்டு உப்பு போட்டு. ம் தூள் எங்கட அம்மா செய்கிற தூளுக்கு கிட்ட லெவலே வேறு.
உப்பு எப்பயுமே மீன் கறி வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பாருங்க. ஏன்னா கலர் அந்த மீன் கறியில கலர்
ம் எங்கள் அம்மா தூளுக்கும் மஞ்சள் போடுறவா இருந்தாலும் நாங்கள் கறிக்கும் மஞ்சள் போடுவோம். என்ன கறி அப்போ ஒரு நல்ல கலருக்கு வருவேன். அப்படியே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இது அப்படியே மிக்ஸ் ஆகி அப்படியே ஒரு கொதி தரட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் மிச்சம் தேவையானதை போடுவோம். ஓகே,
அப்படியே கொதிக்கிற மூடி விடுவோமே. நான் மூடுறதா? என்ன செய்ய போறீங்க?
தேங்காய் உரிக்க போறேன்.
தேங்காய் உரிக்க போறேன்.
ம் மாதிரியா மரத்துல தேங்காய் பிடிக்கிட்டு வரேன்.
எங்கட அம்மா என்ன மகளை நித்திரி ஆச்சோ நித்திரி வேண்டவா முழிச்சிட்டா. ஜோசின ஜோசின ஜோசின. எங்கட சிங்கப்பன் தேங்காய் உரிக்கிறா. என்ன செய்றீங்க?
தேங்காய் உரிக்கிறேன்.
அது தெரியுது பார்க்க.
ம்
உரிபடுமா தேங்காய்? பார்க்குற ஐஸ் பழம் கேட்குறதான் வேலை.
வெளுப்பாவா?
ஆச்சி இங்கால அந்த அதுக்குள்ள ஒரு இது வைங்க. அம்மோ
குடுக்குறீங்க? நான் கொடுக்குறீங்க.
பாரு இன்றைக்கு உரிபாடும் இத்தனை கையாலையெல்லாம் அடி வாங்குறாக்கள் பாவம். என்ன அவ்வளோ நரம்பும் எலும்பும் தான் இருக்கு.
என்ன செய்ய
ஃபைனலி தேங்காய் ஹித்தி உரிச்சு முடிச்சாச்சு.
தேங்காய்
ஆறுக்கு தேங்காய் அடி மண்டோட நாங்கள் தேங்காய் உரிச்சிட்டு வரக்குள்ளேயே அவள் வெள்ளைக்கறி கூட்டி வெள்ளைக்கறி அடுப்பில் வச்சுட்டா. வேகம்தான் சிங்க பெண்ணே. அம்மா ஐஸ் பழம் வாங்குறதுக்கு காசு தந்திருக்கிறா. என்ன வாங்க போறீங்க? கோனா ஐஸ் பழமா? ஆ
எல்லாம் கொண்டானே வேணும்.
பாருங்க, கீர்த்தியும் கீர்த்தியோட ஃப்ரெண்டும் போய் நிற்கிறீங்க ஐஸ்கிரீம் வாங்க. ஓகே, மற்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க.
அப்படி வைக்காதீங்க.
எப்படி இருக்கு? ரோஸ் கலரும் பச்சை கலரும்.
நாலு கலர் இருக்கு மாத்துறது.
ம் ம் பார்த்தீங்களா, உள்ளே நிறைய நிறைய ஐட்டம் கிடக்கு. குல்ஃபி
பலூடா
காசுக்கு நிற்கிறா, வேற எடுக்கிற. கீர்த்தி உங்களோட மட்டும் சாப்பிடுங்க.
வீடியோ வழியா பிடிச்சு கொள்ளுங்க. பிறகு.
வெயில் காலம் வர கடல்ல ஐஸ்கிரீம் கரைஞ்சி போச்சு.
இது கையை மட்டும்
மணி எப்படி இருக்கு அங்க? இவ எனக்கு அதுக்கான ஒரு குல்ஃபியும் வாங்கியிருக்கிறா. நல்ல பழக்கம் என்ன?
நான் சின்ன பிள்ளை விட்டேன்.
ம் எங்களோட கடைக்குட்டி அதுதான் கடைக்குட்டி. இப்போ மற்ற வேலை எங்களோட கடைக்குட்டி புளித்தீயலுக்கு ரெடி பண்ணிட்டா. இது உப்பவியல்னு சொல்றது, சூடமீன் உப்பவியல்.
வாங்க மீன் கறிக்கு மீன் போடுவோம்.
இப்போ மீன் கறிக்கு மீன் போடுறா. மீன் கொ குழம்பு கொதிச்சுட்டு நல்லா
மீனில் டேஸ்ட்டு இந்த சின்னதான். இது அப்புறம் வடிவா அப்படி ஒருக்கா கிண்டி விட்டால் அது வடிவா அவிஞ்சு வரும். நாங்கள் அது அவியக்கிலேயே வடிவா ஐஸ்கிரீமை குடிச்சு குடிச்சு மீன் போட்டாச்சு.
மீன் போட்டாச்சு. மாங்காய் கீறி ரெண்டாக கீறி போட்டிருக்கோம். மாங்காயில் மிளகா,
மகா
இனி மாங்காய் போடணும். இதுக்கு மெயின் டிஷ்ஷே மாங்காய் தான்.
மாங்காய் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு புளிப்பாக கிடைக்கும்.
ம் இவர் பார்க்க மஞ்சளாக இருக்கிறார், ஆனால் பச்சை புளி.
மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவு தண்ணி. இவ்வளவுன்னா இதுக்கு நாங்கள் போடுற விஷயம்.
ஏன் புளி விடையில? ஏன்னா மாங்காய் புளிப்பு.
மாங்காய் போட்டிருக்கிறோம். சரியா? ம்.
நான் தங்கப்பழம் கொதிச்சு கொண்டிருக்கிறார்.
இப்போ இது கொதிச்சு இறக்கி வர கட்டம் வந்துட்டு இதுக்கு என்ன செய்யணும்? மேலால இடிச்ச உள்ளிய போடணும். வாசம் சும்மா பக்கத்து தெருவையும் கூப்பிடும். இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு ஆளை போட போறோம். உள்ளிய குத்தி போட்டுட்டு மேலால கருகப்புள்ள
ரொம்ப
ரம்பைய போட்டுட்டு இதை நாங்கள் இப்போ பக்கத்து அடுப்புக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம்.
அவர் வந்து இந்த அடுப்புக்கு வேற போறார்.
ம் ம் இது இப்போ அத்தான் இடையில வந்தவர் வேலையிலேருந்து அக்காவுக்கு வாங்கிக்கணும். எல்லாருக்கும் சேர்த்து மோதகம், வடை, சுசியம் இப்போ எல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். அதுக்கு முதல்ல அடுப்பை மாற்றிட்டு வரும்.
அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், சின்ன வடையை பிச்சு, அம்மா சுடுகுது, வடையை பிச்சு
சுத்தி போடுங்க.
அம்மாச்சி தான் நீங்க சுட சுட இருக்கு. இந்த அடுப்புல தீயல் கொதிக்கிறார், இந்த அடுப்புல மீன் குழம்பு கொதிக்கிறார். இந்த அடுப்பு இப்பதான் நாங்கள் மூட்டி இருக்கிறோம். ஒரு மாதிரி கடுப்பை மூட்டிட்டு வரேன் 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 எடுங்க வரேன்.
இந்த அடுப்புக்கு கூட எரிய வேணாம். இந்த அடுப்பு
ம் இந்த அடுப்புக்கு நாங்கள் இப்போ மீன் வறுவல்.
நல்லா வாங்கோ.
இப்போ பாருங்க, மூன்று பேரும் கொதிக்கிறீங்கன்னா மூன்று பேரும் ஒரே கோப்பைக்கு விட்டு சாப்பிடும்போது நம் நம் நம்மிதான்.
மசாலாவால் ஊற வச்சு எங்கிட்ட டாலிங்க தூக்கி ஒன்று
இங்கிட்டு அங்கிட்டு உண்டு, திருப்பி இங்கிட்டு உண்டு. இங்கே போடுங்க. வாக்கு பாயா பாருங்க யோகா.
பயம் என்ன வெடிக்கும். இது பூல வேணும் உண்டா.
இல்லைம்மா, அது அவ்வளோ இதுக்குள்ள ம்
கருகப்புள்ள பொரிக்கும் போது பார்த்து போடுங்க, ஏன்னா கருகப்புள்ள வெடிக்கும்.
ம் அனுபவம் போல.
ம்.
இப்போ ரெண்டு ஜோக்கை பாருங்க. என்ன பண்ண செய்றீங்க?
எதோடையும் விளையாடலாம், நெருப்போட விளையாடக்கூடாது.
என்ன செய்ற நீங்க?
மீன் போட்டணும்.
இந்தா எங்களோட குழம்பு ரெடி. அப்படி என்ன உறந்துருக்கு, அப்படி என்ன பிறந்து அப்படியே தப்பலிட்டு வத்தி வந்துருக்கிறார். சோத்திர விட்டுட்டு சாப்பிட்டா சும்மா வேற லெவலா இருக்கும். இங்கால உப்பு சொதி இவர் கொதிச்சு கொண்டு இருக்கிறார். இவர் கொஞ்சம் வத்தி வரணும். வத்தி வர இவரை முறைக்கிறார். சரி, அப்ப அவ சமைச்சிட்டு டின்னெல்லாம் அடுக்கி கொண்டு இருக்கிறா. இங்கால ஆ இதை மறந்துட்டேன். இங்கே இது ஊர் முட்டை அவிச்சது அம்மாக்கு அவிச்சு வச்சிருக்கு. இது வந்து மீன் வறுவல், மீன் பொரியல் செஞ்சு வச்சிருக்கு. இது கோவா வெள்ளைக்கறி. அவ ஐயத்து கழுவுறா. சமைச்சு முடிஞ்சது. நீ எல்லா வேலையும் முடிய என்ன ஏத்துக்கிற வைக்க மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. ஐயா ஆ
வேலையிலேயே வேலையே கழுவுற வேலை.
அதனால இதெல்லாம் முடிய விட்டு நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிட்டு காட்டுறோம். நான் காட்டுறேன் சாப்பிட்டு எப்படி இருக்குண்டு. என் ஃபேவரட் இவர் தான். உப்பு சொல்லி காட்டுறேன். ரெடி ஆகிட்டார். நாங்கள் இப்போ சாப்பாடு போட்டுறோம். எங்கள் வா போட்டு கொண்டு நிற்கிறா. ம் எனக்கு குழம்பு வாசம் என்னைய சாப்பிடு சாப்பிடுன்னு கொள்ளுது. வேகமாக சாப்பிடு, நீ வேகமாக சாப்பிடுன்னு கொள்ளுறார். குழம்பு கொஞ்சமாக. ம் இவர்தான் அந்த அவியல்காரர். இவரை நான் கிண்ணத்துல எடுத்து கொண்டே உங்களுக்கு குடிச்சு காட்டுறேன், குடிச்சு சாப்பிட்டு காட்டுறேன். இவரோட எனக்கு இதுக்கு பிடிச்சதே இவ ரெண்டு பேரும் தான். ஃப்ரெண்ட்ஷிப் கான் சூப்பராக இருக்கும் ரெண்டு பேர்ட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப். மாங்கொட்டையும் எடுப்போம். எடுத்து நீங்கள் அவையில காணொலி சரி விடுங்க. வேணாம். கரண்டியை மாற்றுவோம்.
ம்.
நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். வாங்க. இது கோவா வெள்ளைக்கறி, மீன் பொரியல், மீன் குழம்பு, இது சொதி இருக்கு. பார்க்கவே வாயெல்லாம் மூறுது. மீன் சூப்பர்.
தக்காளி பழம்.
தக்காளி பயிரெல்லாம் தான் மெயினு, அதுதான் டேஸ்டான ஆள். சூப்பராக இருக்கிற உப்பு ஜோதி பாரு, அதான் உப்பு ஜோதி. அவரையும் விட்டு அவர் வேற லெவல் ஆன ஆள். வாவ் சூப்பர் மணி. அந்த மனுஷன் எல்லாம் மேலே உப்பு ஜோதி வேற லெவல்.
மணி, சாப்பாடு எப்படி இருக்கு?
நீங்க சொல்றீங்களே அதுவே காணும் தானே.
சமைச்ச வாட்டி இது விட்டு குடி சாப்பிட்டா சரி வராது, குடிச்சு காட்டு. ஆ சொர்க்கமே இங்கே தான் இருக்கு.
உப்பு சொதி இல்லை.
மற்றவங்க வாழ்றதுக்காண்டி தான் சாப்பிடுவாங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டியே தான் வாழ்கிறோம் நாங்கள். It's my favourite.
எப்படி இருக்கு கீர்த்தி?
முக்கியமாக சூடமீன்டா என் ஃபேவரட். அதில் மணி சமைச்சது வேறு லெவல். நான் சொன்னேன் குழம்பு வைக்கும்போது தக்காளி பழம், இந்த தக்காளி பழத்தை செம்மையாக இருக்கும். சூட மீன் இதை அப்படி பிச்சுட்டு இதோட சோ சோறையும் வச்சு சாப்பிடணும். எப்படி சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்சிட்டு இப்போ பாப்பலாம். இவ்வளவு மணிக்கு இல்லை, இங்கே ஒரு ஆள் வந்துருக்குறா வாக்குந்தான் பெரிய துண்டா வாக்குறாள். நான் நினைச்சேன் இங்கால துண்டு எடுப்பதாக்குமாண்டு.
அதான் பெருசாக இருக்கு, இது கரைஞ்சிருக்கு. இது இந்த மகளுக்கு பாதி கொடுப்போம் வந்துட்டு. இந்த மகளுக்கு.
லியாமா பிள்ளை பாப்பா பழம் பண்ணுமா? லியாமா பாப்பா பழம் தாங்களே. சித்தான தங்கம் இங்கே பார்த்துட்டு இங்கே வீடியோவை ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். இங்கே ஹாய் ஹாய் ஹாய். பப்பா பழத்தை ஒரு பப்பா பழம் சாப்பிடுது. என்ன? ஓ இல்லை, நான் சும்மா சொன்னேன்.
இப்போ நாங்கள் சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு எல்லாருமே காற்று வாங்கி கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது J M K Vlogs.
JMK Vlog.
Bye, take care.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.